ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரத்த சோகை அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கம்பு லட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குமே டெய்லி ஒன்று கொடுத்துட்டு வரலாம். அதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப்பு கம்பை நல்லா அலசிட்டு நிழலே உலர்த்திட்டு அதுக்கப்புறம் நல்லா காயஞ்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க செவ செவன்னு. அதுக்கப்புறம் இதை நம்ம பொடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு கம்பு எடுத்திருக்கேன். இதுக்கு கூடவே ஒரு கால் கப்புக்கு வறுத்த நிலக்கடலை நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வறுக்காததாக இருந்தால் கூட நீங்கள் வறுத்துட்டு தோல் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பாதாம் நான் என் விருப்பத்துக்காக நான் சேர்த்துருக்கேன். வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். முந்திரி பருப்பு கூட விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு இதை வந்து தனி பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ இதுக்கப்புறம் இதுக்கு கால் கப்புக்கும் குறைவாக, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு அயன் டெஃபிஷியன்சிக்கெலாம் ரொம்பவே நல்லது. அதனால் இந்த கம்பு லட்டோட நம்ம எள்ளையும் சேர்த்து நம்ம செய்கிறோம். இப்போ அதுவுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதுவும் ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வானல்லே முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். சும்மா ஒரு கால் கப்பு ஊற்றுங்க. ஊற்றி இதை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஃபில்டர் தான் பண்ண போகிறோம். அதனால் இது க பாகு பதம்லாம் ஒன்றும் கிடையாது, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆறுன கம்பை ஃபஸ்ட்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்து சலிச்சிக்கலாம். மாவு பதத்துக்கு சலிச்சுக்கோங்க. மாவு ஜல்லடையில் இதை சலித்து எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் இதை எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து எள்ளை வந்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதுக்கு பிறகு நம்ம வறுத்த நிலக்கடலையையும் நம்ம பாதாமியும் சேர்த்து அது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். பேரிச்சம்பழமும் நமக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சிக்கு ரொம்பவே நல்லது. அதனால் அது வந்து விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அதை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா மைய அரைக்க வேணாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அதையும் வந்து அந்த கம்பு மாவோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து அடுத்து நம்ம வந்து கொஞ்சமாக சுக்கு பொடியும் ஏலப்பொடியும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சுக்கு பொடி, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை நம்ம வந்து வடிகட்டி இதில் நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சம் மிதமான சூடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரும். இப்போ நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து இதில் நெய் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் வந்து சூடு பண்ணி இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு, நெய் விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே கூட நீங்கள் உருண்டையை பிடிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம இந்த கம்பு உருண்டை பிடிக்கும் பொழுது கொஞ்சம் இலகுன மாதிரி தான் இருக்கும். ஆனால் நேரம் ஆன உடனே நல்லா கெட்டிப்பட்டு உருண்டை வந்து நல்லா வந்து காஞ்சி நல்லா வந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இவ்வளோதான். இந்த கம்பு உருண்டையை ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.